தீட்டல் அரிசியை திரிக்கணும்.
கல்யாண வீடு பால் ரொட்டி வேலைக்கு சுடுவோம்னு பார்த்தேன். பால் ரொட்டிக்கு காட்டி தரவா பேங்குக்கு போட்டா.
இந்த வேலைக்கு நீங்க சரி வராது, கொடுங்க வார்த்தை. பால் விட்டு அம்மா குலைக்கிறா.
பொறுமா பொறு பொறு
வேற எதுவும் பண்ணாலும் சொல்லலாம், அம்மா செஞ்சு காட்டுவேன் பாருங்க.
அம்மா அப்ப ஆட
காகம் கத்துறது வீடியோ எடுக்க பார்க்க சின்ன சத்தமாக கிடக்கு. வீடியோ நாங்கள் எடிட் பண்ண பார்த்தா பெரிய பெரிய வேற குளமே இருக்கு. தண்ணி குடிக்க வந்து நிற்கிறா. பால் ரொட்டி என்னன்னு சொல், என்ன செய்வோம்னு சொல்லுவான் ஃபர்ஸ்ட்.
இதுல குறுநாள்ல
இந்த பால் என்ன
பாலே பெண்ணு கோப்பி நெஸ் காப்பி கிடக்குது. சில்லறை எடுத்துக்கொண்டு இப்ப அழாத நாங்க பேசி போட்டோம்.
எண்ணெய் அள்ளி முகத்துல ஊத்துங்க.
தட்டுல வச்சுட்டு.
ம் அனைவருக்கும் வணக்கம். நான் விதிஷன்.
ஆமாம்மா நான் வீட்டுல
நீங்கள் ஓகே. இன்றைய தினம் வந்துட்டு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பழமை போல வந்துட்டு எங்கன்னு வீட்டு முத்தத்தில் நிற்கிறோமே நம்மம்மா. ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மைக்கு வந்துட்டு
கதைக்கு அம்மம்மாவுக்கு சத்து கட்டு போச்சு. அதால அந்த பயன் கொடுத்தாள் மாதிரி
ஆ ரமமா இல்லை இல்லை அவன் காலில் ஒரு புண் வந்துட்டான்.
காலைல தானே பொண்ணு வாயில இல்லை தானே.
ஆ நீ சொல்லுங்க சொல்லுங்க.
அப்போ காலில் வந்தாலே அவ உடம்பு ஃபுல்லாக வந்த புண்ணு
என்ன
ஆ
ஏ பாருங்க, இப்போ கையிலேயும் புண் வந்துட்டாங்க. வந்துட்டு இல்லை இங்கே ஆமாம் ஜீவா கொண்டு கிட்ட காட்டுறாங்க உங்களுக்கு.
இப்ப இப்ப அரிசி இடிக்கிற அடியில அம்மாவுக்கு எல்லாம் மாறும்.
அதுதான் உண்மைக்கு வந்துட்டு நாங்கள் இந்த கதைக்கிறாக்கான காரணம் வந்துட்டு இன்றைக்கு வந்துட்டு என்ன செய்ய போறோம்டா,
கல்யாண வீடு பால் ரொட்டி.
ஒரு கல்யாணம் விட்டு பால் ரொட்டி சொல்ல போறோம். உண்மைக்கு வந்துட்டு எந்த நாடுன்னு தெரியும். அன்றைக்கு வந்த கதை கேட்க அந்த அம்மா சொல்லியிருந்தா, இந்த அம்மாவா அக்கா உனமா அது
அம்மாவா என்ன செய்ய
அம்மா அம்மா
என்னன்னு தெரியல. அவங்க தான் வந்து சொல்லியிருந்தாங்க. நான் என்ன நாடுன்னு சொல்லி தமிழில் சொல்லியிருந்தானே. அப்போ வந்துட்டு அவங்க தான் வந்து சொன்னாங்க என்னடா தம்பி ஒரு நாளைக்கு பால் ரொட்டி செஞ்சு காட்டுங்கோண்டேன்னு.
பால் ரொட்டி சுட்டு போட்டுமா தங்களுக்கு நல்ல விருப்பமா.
நான் பால் ரொட்டி வந்துட்டு ஒரு நாளைக்கு செஞ்சு காட்டுவோன்னு சொல்லியிருக்கணும். அவங்க அந்த ஆசைக்காக வந்துட்டு நாங்கள் அம்மாவுக்கு வந்துட்டு பெருசான தெரியாது நம்ம செய்யறது. உண்மையா உண்மையை சொல்ல போனால் பெருசான அனுபவம் இல்லை. அதில் ஒரு ஒரு கத்தம் வந்துட்டு இந்த ஃபங்க்ஷனில் வந்துட்டு எல்லாரும் சேர்ந்து செஞ்சீங்களே
குலாச்சி தர சுட்டு தந்து நான் பம் தன்னை சுட்டு.
ஆ அந்த குழாச்சி தர சொல்லியிருந்தா அதுக்காண்டி தான். அதுக்கு முன்னே நம்ம சேனலுக்கான ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுக்கு பெல் பண்ண கூடிய சொன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ நாங்கள் வந்துட்டு அந்த பால் ரொட்டி, ஏன்னா பால் ரொட்டி தானே, பால் ரொட்டி என்ன தான் என்ன நடந்த அம்மாவுக்கு?
சூய் சூய்
ஆமா பால் ரொட்டி வந்துட்டு
ஆ பால்ல சுடுற பால் ரொட்டி. அதுக்காண்டி பாலை விட்டு சுடுறதில்ல, பால் விட்டு பிள்ளைக்கிறோம்.
என்னத்தோட சாப்பிடுறது உண்மைக்குமே வந்துட்டு அந்த பணியாரங்க என்ன அந்த பலகாரங்களுக்கு வந்துட்டு அந்த நான் கூட சாப்பிட கழிச்சு விடுற பலகாரம் பண்ண தான் சொல்றது.
பாலை பத்தோடு சாப்பிடுவோம்.
ஒரு எனக்கு வந்து பிடிக்காது அது. அது வந்துட்டு பெருசா சாப்பிட மாட்டேன், இனிப்பும் இருக்காது, ஒரு நல்லா இருக்கு எனக்கு.
அது பிடிச்சபடியா தான் எங்களை தேட சொல்லி
நொறுக்கு நொறுக்கு கண்டிருக்கும். அப்படி அது என்ன தெரியும், இனிப்பும் இல்ல, பால் எல்லாம் விட்டு
நமக்கு உங்களுக்கு பிடிக்குமா?
பிடிக்காது.
நல்ல அரிசி இடிச்சுதானே சுடுறது.
ஆ
பால் விட்டு குழைச்சு அதான் வாழைப்பழத்தோட சாப்பிடுவோம்.
அவங்க ஆசைக்காக நாங்கள் செய்வோமோ, அவங்க எங்களுக்கு பிடிக்காட்டியும் ஒரு ஒரு சாப்பாடு வந்துட்டு அவங்களுக்கு ஃபேவரட் சாப்பாடாக கூட இருக்கலாமே. நம்ம அந்த வகையில் வந்துட்டு நாங்கள் இப்போ எப்படி செய்ய போறோம்னு பார்க்க போறோம்.
ம்
தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் வந்துட்டு என்ன எடுத்து வச்சுக்க போறோம் காட்டுறோம் பாருங்க. இங்கே பாருங்க.
பாருங்க, நானே இப்ப எனக்கு இருக்கிறோம்.
ம்
ஐயோ,
இங்கே பாருங்க.
இது உரல், இது உரல்,
இது எது? ஆ உரல்.
அரிசி
இது தீட்டல் அரிசி. காலமா ஊற போட்டேன் நான்.
ஓ
வேலைக்கு சுடுவோம்னு பார்த்தேன் நான்.
ஆ
பால் ரொட்டிக்கு காட்டி தரவா பேங்குக்கு போட்டா. அதாவது கன நேரமா ஊறிடுது இடிக்கச்சுவோம்.
ஆ
இது உலக்க, இதுல முடிய காணையில இந்த பக்கம் கிடக்கு.
ஓ சரி.
இது உரல்.
ம்
இது ரொட்டி, இது சுடுறாங்க இல்ல, முட்டை வரிக்கிறாங்க இல்ல, மா போட பொருள்.
அப் ஆ ம் ஓ தேங்காய் இவ்வளோதான் தேவையோ அதுக்கு?
இது சட்டி, இது சுலாவு, இதுதான் தேங்காய். இல்ல தேங்காய் இவ்வளவு தேவை இல்லை.
இல்லை, இந்த ரெண்டு சாமானும் தான் தேவையோ?
ம் எண்ணெய் வேணும்.
ஆ போட்டுடி.
என்ன தேவையோ?
ஆ
சரியா பொறிங்கோ. சி பொறிக்க சொல்ல ரெடிங்கோ போட்டு நம்பர் ரெடிக்கு. இங்கே பாருங்க, இது எவ்வளோ சுண்டு மாமா?
என்ன பத்து
இது அரிசி
ஒடியும் ஒடியும்
இப்ப அரிசி ஒரு சுண்டு இடிச்சு போட்டு அளந்து பாப்போமா எத்தனை சுண்டு வருதுண்டு.
அது சுண்டான ஒரு முடிச்சாலும் அப்படிதானே?
அப்ப பின்ன என்ன கேட்பா.
இல்லை இல்லை, கொஞ்சம் குறைவாக இருக்கும் நினைக்கிறேன்.
நல்லா இருக்குது. இப்போ
ஆமாண்ணா, உலாக்க உரால் உலாக்கையில அடிக்கலாம், கணக்க வேண்டாம்.
அம்மா உடம்புக்கு நல்லது தானே நான் இப்படியான வேலையை செய்கிறது.
அது ஒரு சாமத்திய விடுந்தா ஆளாத்துறதுக்கு இந்த பணியாரத்தை சுட்டுட்டு பல
ம் இதே களி கழிக்கிறாங்க தான் இந்த பணியாரம் ஆ ம்
இல்லையடா. இந்த ஆளாத்துறதுக்கு மற்றது அந்த அந்தரடி அதெல்லாம் பால் பால் ரொட்டி வைக்கப்போம்.
ஆ
இடிச்சிட்டு காட்டுவோம்.
ஏ நம்ம அடிங்கோ பஞ்சியா கடாகே.
சரி.
ஆமாம்மா ஆமாம், பரன் போட்டாச்சு பின்னால் அந்த சட்டி வேணா கொஞ்சம் நீங்கள் போட்டாச்சு.
ஓ ஆணி எல்லாம் அடிச்சு போய் பேர்
காட்டு கொண்டு வாங்க.
ஆ பா ஜெத்து மட்டும் கேட்கல பாப்போம்.
எதெல்லாம்
சட்டி எங்கே அந்த அது இருக்கு எல்லா இடத்துலையும் வந்துருக்கீங்க.
நான் எல்லாம் எடுத்து வந்துட்டேன் உங்களுக்கு கரைச்சலுக்கு அப்புறம்.
ஆ right right. எங்களை பூங்கன்றுகள் இல்லாத கொஞ்சம் இடங்களை பார்க்க வடிவில்லாமல் கிடக்கேன்.
ஏன் இப்பதான் நீட்டா கிடக்கு.
கிழவனுக்கு மொட்டை வலிச்ச மாதிரி கிடக்கு.
உங்களை அஞ்சு உப்பு நிறைய போக்கணும்.
அதுதானே.
குளிக்க அப்புறம்
இப்போ என்ன செய்ய போறீங்க?
இடிச்சு மாவாயில பிடிச்சு கொண்டு தானே பிடிக்கலாம்.
ஆமாம்மா, இப்போ இது இடிச்சு.
ஆமா நான் இது ஆ கொளிக்கத்தானே வேணும்.
ஆமாம்மா, இதை இடிச்சு போட என்ன செய்யணும்மா?
தேங்காய் திரி பழம்
அடுத்த கட்டமா பிழைக்கணும் முதல்ல.
அரிக்கிறோம்.
இடிச்சு அரிச்சு அதை கொளிச்சு
ஆ
குருநாள் எடுத்து
சரி பாப்போம்மா. இதை நாங்கள் மறுபடியும் இடிச்சு போட்டு காட்டுறோம் என்ன மாதிரி. சரியோ? நல்லா இடிப்போம்.
ஒரு இடிச்சாச்சு இது.
இடிச்சாச்சி அம்மா.
ஆமா இதுக்கு போடல. அம்மா இதுக்கு போடுற மாதிரி இருக்கிறோம்.
எதுக்குல இதுக்கு இதுக்க போடுவோம்.
ஆ போட்டு
அதுக்க போட்டு இதுக்க போடுவான்.
இதுக்கா கொளிக்க அப்புறம்
அம்மா தேங்காய் பாருங்க, ரெண்டா உடைச்சிட்டேன். சரி சமான உடைச்சிருக்கா. கிரைண்டர் கொண்டே வெட்டி கொண்டு வந்துவா. செஞ்சுட கொடுத்த வெட்டி நீங்கள் பார்த்தீங்களா கண்டுபிடிச்சிட்டேன். என்னென்ன பொருந்தாதான்
இந்தா அது தும்பு அங்கால வை தாங்கண்ணா, நான் அடிக்கிறேன்.
அடி அடி இந்த இன்னொரு கடிக்கணும் போடு.
இந்த அவங்க கிடாக்கிரமாகுமா அப்படியோ
ஆ
சரிதானே?
மெல்ல மெல்ல நம்ம அதுக்கு திருவாத வரும்
கை நடங்குது பாருங்க. இன்னும் இப்படித்தான் வந்துட்டு செய்யறது. வேற எதுவும் பண்ண மாட்டான்னு சொல்லலாம். அம்மா செஞ்சு காட்டுவேனே.
இல்லைங்கோ.
ஏனுங்க இல்லை அப்படி சொன்ன அப்புறம் கேட்க மாட்டேங்க.
நான் இதோட சரி.
இல்லை
பலகாரம் குழப்பு
இன்னொரு கடிக்கணும்.
என்னம்மா செஞ்சிருவா அம்மா.
மாவத்தானே
மாத்தாங்க மாத்தாங்க.
இந்த கிண்ணியை தானே.
எந்தம்மா அப்புறம் இருக்கியா?
ம் அது கொளிக்கப்புறம்
அது என்னதுக்கு பிறகு அதான் என்ன செய்ய போறீங்க?
குருணி அடக்கவடா.
ஆ சரி ம் சரி கொலைங்க.
இது எப்படி? ம் அம்மா இந்த
நீங்க செய்ய இந்த வேலைக்கு நீங்க செய்ய வராது, கொடுங்க வாட்டு. நீங்க பாக்குற வேலையை பாருங்க.
அம்மா அப்ப ஆட
திருவேலை கொண்டு வந்ததோ? திருவேலை
பெருங்குருணியோ
ஆமா திருவேலை தாங்க. நான் இதை உடைப்பேன்.
அது வேண்டாம்.
அவாக்கு தெரிஞ்ச மட்டும் உங்களுக்கு தெரியலையே அம்மா. கொடுங்க. இதை வந்துட்டு கொளிச்சு அந்த குருணியை வந்து பெரிய குருணி எடுக்கணும். அப்படியே சின்ன என்ன செய்யுது?
ஒரு இடப்பருவமான குருணி எடுப்போம்.
சின்ன என்ன செய்யுது?
ஓ இது சரி.
அது சரியா? ஆமா சின்ன என்ன செய்யுது?
சின்ன நான் பேக்க விட அப்புறம்
சரி நீங்க நீங்க புடைச்சு புடைச்சு பார்க்க எல்லாம் பேசுறதாங்க கிடக்கு.
காணும் இங்கதானே அதை அடிப்போம்.
சரி அதை அடிப்போம்.
அநியாயமாக கூடாது.
ஆமா அந்த திருவேலையை விடுங்க. நான் இது தேங்காய் திருவேன்.
காசு கொடுத்து வாங்கினது இல்லையே.
நான் சொல்லுவேன்
நான் திருவுறேன் உங்களுக்கு கை நோவும். இவ்வளோ எழும்புங்க
சாவியத்தை
எழும்பனே. அப்படி எழும்ப பக்கண்டு தலையில்லாம போயிட்டு போறாங்க.
என்னத்துக்கு திருவப்புறா ரெண்டு அம்மாவுக்கு எடுத்து வந்து கொடுணும்,
பாப்போம்.
என்னது
துணி எடுத்து வந்து கொடுணும்.
கிண்ணியை கொண்டாங்க. மாவை நல்லா அடிச்சாச்சுன்னா கொஞ்சமா அடிச்சாச்சு.
இந்த
தேங்காய் திருவோமே. பலம் இல்லாம கிடக்கு. சரி திருவு.
ஆமா உகாண்டா இருக்கிற அப்படியே வரும் பாய்.
பார் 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 என்ன
ஆனா சின்ன இதா இல்லை கிடக்கு பல்லா.
பார்
முழுக்க இருக்கு.
வேண்டாம்.
அதான் தெரிஞ்சு.
இந்த இங்கே வாங்க.
அம்மா அது மனடிக்கிறான்றது.
ஆனா முன்னுக்கு ஓட்டை பெருசாக்கி போட்டு தான் தெரியல. ஏன்னா இது சின்ன நாள் கிடக்கு, சின்ன தேங்காய் கிடக்கு, சின்ன தேங்காய் கிடக்கு. சரி படம் முடிஞ்சு. நான் சொன்னா வீட்டு திருவள்ளை எடுத்து வைப்பேன் பண்ணு. மற்ற திருவள்ளை கரண்டில் திருவ திருவள்ளை
ஏன் எப்போ வந்த நாங்கள்
அதுவே தான் பார்க்குறேன் பாருங்க. இந்த காகம் கத்துறது வீடியோ எடுக்க பார்க்க சின்ன சத்தமாக கிடக்கு. ஆனா வீடியோ நாங்கள் எடிட் பண்ண பார்த்தா பெரிய பெரிய வேற குளமே இருக்கு. அது கத்து ஹை.
அதுக்கு தான் நாங்கள் திருவோம்.
அதே கட்டி திருவாடா.
நீ போய் ஒளிம்பி காவத்தை தெளிக்கணும்.
இங்க விட்டாங்க, நான் திருவுறேன்.
நான் திருவிழா பா உங்க எந்த நாளும் கூட நோவு அடிக்கிறதுண்ணா.
இங்க
வீடியோ நிப்பாட்டி வந்துருக்கு சார். நீங்கள் ரெண்டு கையாலையும் பொத்தி கொண்டு ஒரு கையாலும் திருவிழோம் பாருங்க. ரைட் பாருங்க, தேங்காய் தெரியாம குத்தாதீங்க. மெயின் இந்த குத்து குத்துறீங்க தேங்காய்.
நான் முடியுது
ஆ இது தேங்காய் திரும்பி போட்டு பால் புளிக்கணுமே. அப்போ
தேங்காய் பூ போடுறேன்.
தேங்காய் பூ போட்டு புளிக்கிறீங்க
நீ என்ன
இல்ல,
வைக்கணும்.
திருவனப்பா? நீ
பால் புழிஞ்சு காய்ச்சோணும்.
ஆ தேங்காய் பூ போடுறேன்ற.
அவன் அந்த கதையை கேளுங்க.
ஓகே, நாங்கள் இப்போ வந்துட்டு தேங்காய் திருவி போட்டு இதை நல்லபடியாக அரிச்சு போட்டு பாலையும் பாலை புளியில காட்ட மாட்டீங்களே, அந்த பதங்களை காட்டணும் இல்லை.
பாலை புழிஞ்சு விட்டு நான் ம்
எவ்வளோ ஒரு துண்டு அரிசிக்கு எவ்வளோ பால் விடணும் வந்து இந்த அலுமினிய கோப்பையாலாம் விடணுமே.
அது நான் சொல்லுவேன் தானே.
ஆ சரி, நாங்கள் தேங்காய் திருவி போட்டு பார்ப்போம். எல்லாம் இடித்து பாலும் செஞ்சாச்சு.
பாலை ஊற்றுங்கோ, பால் செய்யல புளியுறா.
ஆ புளிங்க அம்மம்மா. அம்மம்மா இப்போ என்ன தெரியும், கொஞ்சம் பொக்கம் திரும்பி கேமரா பார்க்குறா இல்லை.
செய்கிறதான் பார்க்கணும்.
சரி
அம்மா என்னண்டா செய்யும் தொழிலே செய்வோம்.
ம் தேங்காய்க்கே இப்போ போட்டாச்சு பூவு.
அந்த சொல்றது இல்லை. கிளவியல் இருந்தால் காகம் சொல்லலாம், கிள்ளலாம்.
என்ன சத்தம் காயங்க.
கிளவியலண்டா கிள்ளலாம் நொல்லலாம், கிளவியலண்டா கிள்ள மேலான் நொல்ல மேலான். அதே மாதிரி அம்மா இருந்தா காகம்
கிளவியல் இருந்தா வீட்லயா என்ன?
அது இப்படி தடியோடு ஏறிப்பி நம்ம காயண்ட உண்டு
இல்லை இல்லை, ஒரு பழுதா போன சாமானே மவையில் வந்துட்டு அதை விட மாட்டேனோம்.
விடாயினம். அம்மா அப்படித்தான்
பழைய பேப்பராக இருந்தால் மடிச்சு ஒன்று உள்ளுக்கு வைப்பிடும்.
வேணும்னு சொன்னா சொல்லுவா, அடுப்பு மூட்டுதான்
ஓ
காணும்.
காணுங்க.
இனி அடுப்பை மூட்டி காய்ச்சுவோம்.
சரி, நாங்கள் இப்போ வந்துட்டு அடுப்பில் நல்லபடியாக மூட்டி போட்டு பார்ப்போம். என்ன இது எத்தனை ஒரு கப் பால் வரும் போல இதுக்கு ஒரு சுண்டு அரிசிக்கு ஒரு கப் பால் என்ன?
ம் நம்ம மூட்டை நிறவுப்படியை கொண்டு வாங்க.
அடுப்பை மூட்டிட்டு பார்ப்போம். அவ அடுப்பு என்ன மாதிரி மூட்டுறாண்டு ஏன் பாலை விட்டுட்டு மூட்டுங்க? போ மனம் மணக்க போகுது, மணக்காதே. என்னென்ன வச்சு மூட்டுனீங்க அடுப்பு?
அதம்மா நெருப்பு வச்சு வைக்கணும்.
இங்கே காற்று பாருங்க, தண்ணி குடிக்க வந்து நிற்கிதா. அந்த தண்ணி கொஞ்சம் பார்த்து வச்சுருங்க, நாங்கள் குடிக்கட்டும். ஆமாம்மா, காற்று தண்ணி கொஞ்சம் பார்த்து வச்சுருங்க. அங்காள் விடாயில் நிற்கிது வந்து.
அப்புறம் பேக்கால்காரன்
சரி, இங்கே பாருங்க, அடுப்பும் நல்ல வடிவாக எரியுதே, பாலும் ஹீட் ஆகுது போலக்கா.
கிடக்குற தடியால கிண்டுவோம்.
ம் இருங்கம்மா.
வாரன்
ஓகே, இப்போ பால் நல்லபடியாக காய்ச்சி வேணும். பால் கொஞ்சம் உப்பு போடணும்.
உப்பு போட்டு காய்ச்சணும் கொஞ்சம்.
எவ்வளோ உப்பு போடணும் சொல்லுங்க
போட்டு போட்டு அம்மம்மாக்கு நான் சொல்லி தர வேண்டியதா கிடக்குது.
கொஞ்சம்.
என்ன என்ன பழக்க வழக்கம்
ஆமாம்மா, எவ்வளோ உப்புண்ணே
எனக்கு தெரியாது.
நான் போடுறேன்.
தெரியா? வீட்டை மருந்து போனீங்களுக்கா எல்லாம் வச்சுக்கணுமோ?
ஏ
சொல்லுங்க உப்பு கை
வேணும் கொஞ்சம் உப்பு காணும்
கொஞ்சம் ஆ இது என்னவாம்?
எண்ணெய். சரி, நாங்கள் பாலை காய்ச்சி போட்டு பார்ப்போம்.
சுத்தமான கோகனட்.
இது இது என்ன செய்ய போறீங்க?
இதை எதுக்க போட போறேன்? குழ ஓ குருணியும் போட்டு குழைக்கணும்.
போட்டு குழைக்க போறீங்களே? என்ன விட்டு குழைக்க? எண்ணெய் விட்டோம்.
இல்லை பால்
அப்போ சரியா.
குருணியம் போட்டுட்டேன்.
ஓ,
அம்மா போட்டுட்டேன். எனக்கு நான் இந்த கிண்ணியில ஒரு விருப்பம், அப்படி கைப்பிடிச்சு.
நீங்கள் வெளிநாட்டு பேட்டர்ன் எடுக்க பார்க்குறீங்க என்ன?
அப்படி இல்லை, உள்நாடு உள்நாடு தான், வெளிநாடு வெளிநாடு தான்.
அப்போ ம் அம்மா அடுப்பு அடுப்பு எரிக்க துவங்கினானா அதுலேயே ஊறிடுவா அடுப்புலையே.
எவ்வளோ பூவரசனுண்டது என்ன இதுலேயே ஒன்றும் இல்லை.
இப்போ ஒரு பூ எங்கானே
நிப்பாட்டி போட்டு போய் எடுத்துட்டு வாங்க.
வாழையில நல்லது,
ம் பூவரசன் ரெண்டு அடிச்சோண்டு வாங்க.
ஒவ்வொரு நல்ல மண். சரி, நாங்கள் குழைக்க காட்டுறோமே.
ஆ அம்மா விடணே
வந்துட்டு பாலை விட்டு குழைப்போம். இப்போ அவங்க பால் விட்டு அம்மா குழைக்கிறா.
பொறும்மா பொறு பொறு பொறுங்கோ, அவசரப்படாத. எங்கோ கூடிட்டு சொன்ன
அம்மம்மா பக்கம் தேன் விடுற மே விடுறீங்க போடாக்கண்ணே.
கூடிட்டு சொல்லி
அது ஓ மடி கைச்சு பூச்சி போடலாம் கிடக்கு. அம்மா என்ன
காய்ச்சிட்டு
அது பச்சை மாவல்லோ.
ஓ
குழைச்சாச்சு.
இந்த பால் என்ன அது குடி
பாலே பெண்ணு கோப்பி நெஸ் காப்பி கிடக்குது.
ஓ,
சில்வரையும் எடுத்து கொண்டு வா. உப்பும் போட்டான கணக்கா இருக்கு.
தம்பி வச்சு கொடுங்க, பிரிட்ஜில் வச்சுட்டு குடிக்க ஆசையாக இருக்கு.
ஏ அப்படி வேண்டாம் அம்மாக்கு இது சீனி போட்டு கொடுக்க கூடாது இல்லோ.
ம்
அப்ப உப்பு போட்டு தானே நெஸ் காப்பி எடுத்து போட்டுட்டு குடியணும் அம்மா.
ஆமாம் அண்ணே.
ஊத்தட்டே
ஏண்ணே
அம்மா ஊத்தாதானே அதான் குடியணும்.
நீ குடி,
எனக்கு வேண்டாமண்ணே, சும்மாவே குடிக்கிறீங்களா?
இல்லை செஞ்சு ஒரு கடைசியில் எல்லாம் குடிப்போம் பையங்கோ.
சும்மா நீங்கள்
ஆ முஞ்சி எங்கே விட்டு இன்றைக்கு பின்னால் கோழி கூட்டுக்கு பால் காய்ச்சி நாங்கள் சொல்லி கொண்டு கொடுப்போம் இல்லை வீட்டை கொஞ்சம் கொஞ்சம்.
கொஞ்சம் கொஞ்சமா நீ கொண்டு கொடுத்துட்டு வா.
ஓ
உண்மையிலேயே பாலை காய்ச்சி போட்டு கொண்டு கொடுத்தா நானும் பெருமைப்படுவேன்.
ஆமாம். பாருங்க இப்போ நல்ல வடிவா குழைக்கிறீங்களே என்ன? அப்படி வந்துருந்துச்சு. நாங்கள் பால் ரொட்டி பார்க்குறாக்காண்டி அம்மும் வந்திருக்கா என்ன?
அவ பால் வந்து சொல்றாரு வந்தபடி
இல்ல, நான் பால் ரொட்டி எனக்கு கூட தெரியுமே.
அம்மு அம்மா பால் ரொட்டி என்ன சொல் என்ன செய்யணும்னு சொல்லுவான் ஃபஸ்ட்டு.
நீ
இது இல்ல, குருநாள் இல்ல.
ஓ, என்ன செய்யணும்?
பொறு தனியா பொறுநல்லோ.
அம்மா அரிசி மாவு கடையில.
என்னம்மா எங்க வாங்குற?
அதுலயே பண்ணுகிற
அவ காட்டுறேன்.
அம்மா கதைகளுங்க அம்மா இருங்கோ.
பாத்தியோ அப்படி பிடிச்ச ரெண்டு பாத்தியோ.
ஐயோ நான் வீடியோ எடுக்க போனேன் வந்ததும் போட்டேன் விசன்ட்டு. ஐயோ சொல்ல மாட்டோமா ரகசியம்.
ஏன்
ஏன் அம்மோ அரிசி மாவுல செய்கிறது கடையில வேன்?
அரிசி மாவு இல்ல கடலை வடையோ
ஆ இல்ல அரிசி மா கடையில கடையில வந்து செய்யறதோ?
அதானே
திருட்டல.
என்ன எடுக்கிற?
இப்ப
ஆ திருட்டல் அரிசியை திரிக்கணும்,
அப்ப குருணி என்ன எடுக்கிற?
அதெல்லாம் இடிச்சு எடுக்கணும். அரிசி
திரிக்கா கொடுத்தா குருணி வருமா?
இல்ல அரிவாசி வேணுமா கொஞ்சம் கொஞ்சம்
எங்க திரிக்கா கொடுக்குற இடத்துலயோ
நீங்கள் எடுங்க கொஞ்சத்தை.
எப்படி என்று பாத்திய அந்த ஆக்களை பேக்காட்டுறது எங்களுக்கு விளங்க மாடி.
சும்மா சுட தெரியா உங்களுக்கு சுட தெரியும் மட்டும்
ஆ சரி இப்ப அழாத, நான் பேசி போட்டேன். நீ அழாத.
ஏன் மந்த நீங்க சொல்லுங்க காரணம் அது.
அதுக்காண்டி வேற இல்ல.
ஆ முஞ்சி பேர் ஏன் மந்த நீ?
நான் விதுசன்ட்ட வந்தேன்
ஏ எனக்கு சொல்லி போடலாம், நீ விருதன கதை கேட்கணும்.
அதானே
சொல்ல.
அம்மா அந்த அடுப்பு ஏன் எரியுது இப்படி?
ஏனடி
அது வீடியோ போனே இருக்கா காட்டுறதுக்கு விதுசன்.
ஆ காட்டு, நான் தட்டி எடுப்பேன் சின்ன நெஞ்சு இவ்வளவு.
ஆ சரியா சரி ஓகே. இதை நாங்கள் வந்து நல்லபடியா தட்டி எடுத்து போட்டு பாப்போம். என்ன நேற்று கல்யாணம் வீட்டுக்கு நாளைக்கு அம்மா சொன்னவளோ அம்மா அம்மா வர சொல்லி சொன்னவளே.
ஆ சொல்லல நானே அப்ப அப்படி போய் சொல்றேன்.
அம்மா அது மட்டும் இல்லை, நான் அந்த வாசல்ல போய் வீடியோ எடுக்கும் பார்த்து கொண்டிருக்கிறேன். அத்தனை வாண்டு கேட்கவும் இல்லை.
ம்
என்ன முதலாவது பிரச்சனை, ரெண்டாவது பிரச்சனை சொல்லிட்டு வந்தேன் நான் வாயால கேக்கு வெட்டுறாடி அம்மு விருசன் நிக்கிறான், ஒரு துண்டாவது கொடுத்து விடண்டு.
ஐயோ இங்க விதுசன் நீங்க உங்க அம்மாக்குன்னு சொல்லி எடுக்கல சத்தியமா விதுசன் எடுத்தவன்.
நான் சாப்பிட்டேன்.
நான் அதான் விட்டேன், நான் பேசாம. அம்மாக்கு நாங்க எனக்கு நாங்க ரெண்டு துண்டு மட்டும் வந்தவன். அப்படி அப்ப யாருல புள்ள பாத்தீங்களோ
பெரிய பேரு நேரா காட்டபடியா இப்ப பரவாயில்ல.
எப்படி
நீ வைய இஞ்சல வாய்
ஓ சரி நாங்கள் இதை குழைச்சி எடுத்து போட்டு பார்ப்போம். என்னண்டா தான் நமக்கு பார்த்தனுண்டாலும் தான் வீட்டை சுடுவேன். நான் செந்து சுட்டு கொடுக்க போகிறோம் பால் ரொட்டியும் வாழைப்பழம்.
எனக்கு பிடிக்க பிடிக்கா பால் ரொட்டி
ஏன்னா இதெல்லாம் சாப்பிட்றதே இல்லை இல்லை எங்கேயும் போனாலும்.
பிறகு என்ன
நான் சாப்பிடுவேன்.
ம்
வேண்டாட்டி கொண்டு
ஒன்றுக்க வேண்டாம் உள்ள என்ன?
என்ன சாப்பிட மாட்டேன்.
நான் சாப்பிடுறேன் இதுதானே.
ஓ அருமிக்கா விடானே, அருமிக்கா விடானே
ஏனே
அப்பதான் பொங்கி வரும்.
இங்க என்ன விட்றதா இருக்கும்? சரி அம்மு செந்துக்காம் பால் ரொட்டியும் வாழைப்பழம் பண்ணி கொடு, உடம்பும் வைக்குமா என்னண்ணே?
அது சல்லக்கு மாத்தமா கொடுக்கும்.
பாத்தீங்களா தன் மனுஷன் குழந்தையா?
கேட்குவேன்.
ஏன்னா அப்ப உடம்பு வைக்குமே இல்ல இப்பயே கொடுக்க வலிக்கிற போறோம்.
ம் ம்
என்ன
அப்பதான் வளர உடம்பு வைக்கும். சல்லக்கு
எனக்கு போறோம் போட்டு பாக்க, சின்ன போட்டு பாப்போம்.
என்ன பாப்போம் இஞ்சி வாங்க ஒன்று சாம்பிள் பார்க்க போறீங்களே.
ம் எண்ணெய்
பயமா கிடக்கு தானே சுட தெரியாது.
ம் ம்
கொதிச்சிருக்கேன்னு பார்ப்போம்.
அப்ப அம்மா உண்டைக்கு என்ன செய்ய போறீங்க?
நான் என்ன செய்ய போனேன்? ஆமிக்காண்ட ரொட்டி
ஆமிக்காரன் ரொட்டி
கவனமாடி வீட்டை வந்தாள்
ஏன்
துவக்கோட வந்தாலும்
தரமாட்டான் வேற.
சரி நீங்க இப்போ செய்யுங்க ரொட்டியை, நாங்கள்
எனக்கு இதடி அம்மு வந்தடிச்சு கொண்டு போ.
ஓ
நாங்கள் பொறி கேட்குற பார்ப்போமே.
சரி
போடுங்க எண்ணெய் அள்ளி முகத்தில் ஊற்றுங்க.
இப்படி அள்ளி அள்ளி ஊத்தணும்.
ம்
ஊத்தினா தானே பொங்கும்.
இன்றைக்கு தெரியும்.
ம்
இங்கே அஞ்சாலையுமே வந்துட்டு அமௌண்ட்டு செஞ்சு வச்சிருக்க எக்ஸ்ட்ராவா போடுறாங்க. போட்டாக தான் நான் எண்ணெய் அள்ளி அள்ளி போக போகுதுன்னு.
ம்
அடுப்பு
சரியம்மா, நாங்கள் இப்போ வந்துட்டு எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துட்டு பார்ப்போமே.
ம் இங்க பாரு.
இங்கே பாருங்க, நல்ல வடிவாக வந்துட்டு பொங்கி கொண்டு வருது பாருங்க.
ம்
நாங்கள் எல்லாம் பொரிச்சு எடுத்து போட்டு உங்களுக்கு என்ன என்ன காட்டுறோம் பாருங்க.
ம்
இப்போ எல்லாம் செஞ்சு முடிஞ்சுது.
ஓ
ஓ இப்போ பார்த்தீங்கன்னா எங்கட பால் ரொட்டி ரெடி.
பால் ரொட்டி மேலே தூக்கி காட்டுங்க அதேக்கா.
எது
தான் இங்கே பாருங்க, நல்ல வடிவாக வந்துட்டு பால் ரொட்டிலாம் செஞ்சாச்சு.
பால் ரொட்டிகளை இப்போ நான் சின்ன பெருசா எல்லாம் போட்டு நான் இங்கே வேற பொங்கி வந்துடும்.
இங்கே பொங்கியும் வந்திருக்கேன் உங்களுக்கு.
இப்படியே தட்டில் வச்சுட்டு வாலாத்தி இப்படி எண்டு ரெண்டு இப்படி எண்டு
ம் என்னண்டு என்னண்டு ஆ ஆ ஆலாத்துங்கக்கா.
நான் சொல்றது அதான் பால் ரொட்டி.
ம்
அப்ப இதை நான் வந்து
ம் பாப்போம்.
முறுக்கி
அம்மம்மா கொடுங்க பாப்போம். அம்மம்மா அந்த வாயில சாப்பிட்டா அது அவையில எல்லாம் சாப்பிடலாம்.
வட நூறு
அம்மா கொடுங்க.
எனக்கு வேண்டாம்.
ஆ ரப்பிய
ஏ நல்லா இல்லையே.
எனக்கு நறுக்கு நறுக்குன்றது அம்மம்மாக்கு.
அம்மம்மாவை சூப்பி சூப்பி சாப்பிட அப்படி ரெண்டு மூணு நாள் ஆகும்.
ம்
என்னண்ணே?
பேக் வச்சு தண்ணியை வச்சுட்டு கிடக்கு
வாடு வேணா எண்ணெய் பிடிப்பே இல்லையடா, குடிக்கவே இல்லை எண்ணெய்.
ஆ
ம் என்னென்ன குடிக்கும் முதல்ல பண்ணி அந்த அக்கா வந்து அம்மா கனடால இருக்கிற அக்கா.
சரி
அப்புறம் என்னப்பா அந்த கனடால இருக்கிற அக்கா தான் வந்து கேட்டவா.
ம் அவ கேட்டக்காண்டி நான் இப்ப காலம் அப்படி உடம்பி அரிசியை ஊற விட்டு பிறகு அது ஊறி உரல்ல கொண்டு வந்து இடிச்சு
அவ சொல்லி சப்பி சாப்பிடுறது.
ஆ
வந்து நான் குழாய்ச்சி பால் விட்டு பால் ரொட்டி சுட்டு இருக்கிறேன் பாத்தீங்களோ?
இங்கே வந்து கதைங்க. சரியா, ஓகே. அப்போ வந்துட்டு முடிப்போம் நாங்கள் வீடியோவை பார்த்துருப்பீங்கள்.
ம் அப்ப நான் சுட்ட பால் ரொட்டி எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
இதுதான் வந்து பால் ரொட்டி. ம் ஓகே, இதோட நான் முடிச்சு கொள்வோம்.
ஏன்னா இதோட நாங்க முடிச்சுக்கிறோம். எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைமா வர்ற நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல இருக்கிற பெல் பட்டன் கொடுத்தீங்கன்னா இதே மாதிரி பால் ரொட்டிகள் போட்டு கொண்டே இருப்போம்.
ஓகே, அம்மம்மா சொல்லுங்க அம்மம்மா, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி.
சப்ஸ்கிரைப்
இங்க எனக்கு இதை பற்றி தெரியாது.
இங்கே இங்கே வேற என்ன, இங்கே வேற என்ன இருக்கா?
போ,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆமாம் சொல்லிட்டு அப்புறம் என்ன?
இதை கொண்டு தான் இரவுக்கு வச்சு இடிச்சு சப்ப போகிறோம்.
சரி, ஓகே ஓகே, நாங்கள் வீடியோ முடிப்போமே.
தானே அம்மா?
பாய்.